இங்கே பார்க்கிறீர்கள் அண்மை காலமாக யார் யாரோ தளபதி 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 என்று போட்டுக் கொள்வதை பார்க்கிறீர்கள் ஐயா ஸ்டாலின் ஒரு தளபதி தெரியாது என் தம்பி ஒரு தளபதி அவர் எந்த படைக்கு தெரியும் தளபதி பயந்து வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது என் அன்னத்தின் விடுதலைக்காக ஆறு படை ஆறு படை வான்படை கடற்படை கரும்புலி படை காவல் படை காலாட்படை இப்படி ஆறு படைகளை கட்டி போராடிய புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் கூட தளபதி என்று கொண்டதில்லை தளபதி என்றால் யார் யார் என் அன்னை மடியில் அழையலான் தலை வைத்து படுப்பதா என் அன்னை தமிழ் நிலத்தில் அன்னியன் ஆதிக்கம் வருவதா என்று வேல் வேல் வெற்றி வேல் என்று போர் போர் என்று தினவெடுத்து தோள்கள் திரிந்த மரவர்கள் மறுதிருவர்கள் எங்களின் வீர மாதா வேலு நாச்சியாரின் படையின் கீழே நின்று போரிட்டு நிலத்தை வென்றது அந்த வரலாற்றில் என் பாட்டன்கள் தளபதி தளபதி என்றால் அவர்கள் தளபதி இன்னொரு வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு மூன்று மாணமரவர்களும் வீர பாட்டன் தீரனுக்கு தோலுக்கு துணை நின்றார்கள் களத்திலே அவர்கள் தளபதி பாட்டன் கட்டப்பொம்மனுக்கு இரண்டு தன்மான மிக்க தமிழ் தளபதிகள் ஒரு பாட்டன் வெள்ளையத்தேவன் இன்னொரு பாட்டன் சுந்தரலிங்க குடும்பனார் ரெண்டு பேரும் களத்திலே தளபதி என்றால் எப்படி தளபதி வா சுந்தரலிங்கம் தலைமறைவாய் போயிருந்து போராடலாம் அரண்மனை விட்டு வெளியேறுவோம் என்று சொல்லுகிற போது நீங்கள் செல்லுங்கள் நான் வரவில்லை வெள்ளையன் என்னையை தாண்டித்தான் இந்த கோட்டையை தொட முடியும் என்னை தாண்டித்தான் இந்த கோட்டையை அவன் தொட முடியும் தொட வேண்டும் என்று ஒற்றை மகனாக கோட்டை வாசலில் நின்று எட்டு நாட்கள் வெள்ளைய ராணுவத்தை எதிர்த்து போரிட்டவன் நம்முடைய பாட்டன் சுந்தரலிங்க குடும்பனார் அவன் தளபதி அவனுக்கு பேரு தளபதி இன்னொரு வீர பெரும்பாட்டன் உன் துப்பாக்கி தோட்டாக்கள் என் ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று வீர முழக்கமிட்ட அழகு முத்துக்கோன் நம்முடைய பாட்டன் அவனுடைய படையிலே முத்தழகு கோன் முத்து இருளக்கோன் மயிலப்பொக்கோன் என்று ஆறு படத்தளபதி அவன் தளபதி முதல் முதலாக வெள்ளையினை எதிர்த்து வீரப்போர் புரிந்து களத்திலே பாய்ந்த மானமரவண்ணமுடைய பாட்டன் பூலித்தேவன் வெள்ளைக்காரனின் பீரங்கியும் துப்பாக்கியும் வெறும் வாழையும் வேலையும் வைத்து அடித்து விரட்டி புறமிது காட்டி ஓட வைத்த வீரன் நம்முடைய பாட்டன் பூலித்தேவன் அவர்கள் அவனுடைய படையிலே ஒண்டி வீரன் என்கிற பகடை நம் பாட்டங்கள் இருவரும் அவர்களுக்கு பேர் தளபதி உலவாக்கச் செல்கிறார் ஒண்டி வீரன் அந்த எதிரி நாட்டு வீரர்கள் வெளியில் வருகிறார்கள் தன்னை கண்டுகொள்வாரோ என்று என்ன செய்கிறார் ஒரு வாய்க்கோல் போய் பதுங்கிக் கொள்கிறார் அந்த நேரம் அவன் குதிரை அவன் வந்து குதிரையை கட்ட வந்தவன் என்ன செய்கிறான் அந்த வாய்க்கோலுக்கு பக்கத்திலேயே ஒரு முளக்குச்சி அடிக்கிறான் இவர் மறைஞ்சு படுத்திருந்த இடத்திலே அவர் மேலேயே அந்த முளக்குச்சி அடிக்கிறான் அவரால் கத்தவும் முடியவில்லை ஒன்றும் கத்தினால் கண்டுபிடித்து விடுவான் கழுத்தறு விடுவான் வந்த வேலை போகும் அந்த வழியை பொறுத்து கொண்டிருக்கிறான் யாருக்காக என் பாட்டன் பூலித்தேவனுக்காக அவன் போய்விட்டான் கையை எடுக்க முடியவில்லை வாழை எடுத்தான் கையை மணிக்கொட்டோட வெட்டிவிட்டு மொட்டை கையோட போகிறான் இருட்டில போக வெளிச்சம் தெரியவில்லை இந்த கையிலே துணியை சுத்தி அந்த எரிபொருளை கொட்டி தீப்பந்தம் போல ஏந்தி கொண்டு ஒற்றை கையிலே குதிரை ஓட்டிக்கொண்டு கொண்டு நம் பாட்டன் பூலித்தேவனுக்கு முன்பு போய் நிற்கிறான் அவன் வாழ்க்கையிலே அவனை பெற்ற தாய் தந்தை இறந்தது கூட அப்படி அளவில்லை பூலித்தேவன் ஒண்டி வீரா உன் கையை இழந்து விட்டேனே என்று கதறி கதறி அழுகிறான் அவன் தளபதி அவன் தளபதி ஆற்காடு நவாப்பின் படையிலே இருந்தவன் பாட்டன் பூலித்தேவனை போரிட்டு தோற்கடிக்க வேண்டும் என்று வந்த தளபதிகள் இஸ்லாமிய தளபதிகள் முகமது என்கிறவரும் அந்த நபிகட்ட நபி நபிகான் கட்டாக்கு என்கிற இரு தளபதிகளும் ஆற்காடு நவாப்பின் தளபதிகள் உலக வரலாற்றில் இது அது நடந்திருக்கா பாருங்க முகமது மியாசன் என்பவரும் இந்த நபிகான் கட்டாக் என்பவரும் எந்த எந்த ஒரு மன்னனை யாரை போரிட்டு தோற்கடிக்க வந்தார்களோ போர்க்களத்தில் அவன் வீரத்தை பார்த்து வீரத்தை பார்த்து வீரத்தை பார்த்து உடனடியாக பூலித்தவனின் வீரத்தை பாராட்டி அவன் படையிலே தளபதிகளாக தங்களை இணைத்துக் கொண்டவர்கள் இந்த இஸ்லாமிய பெருவீரர்கள் இவர்களுக்கு பேர் என்ன தளபதி இப்ப இவர்களுக்கு என்ன பேரு நம்ம தலைவிதி என்னடா செஞ்சீங்க தளபதி எந்த படைக்கிடா தளபதி சொரி சரங்கு படைக்கு தளபதி ஆடா கால கொடுமடா கால கொடுமடா இந்த புரட்சிங்கறதும் இந்த தளபதிங்கிற வார்த்தையும் இந்த தமிழ்நாட்டுல சிக்கிக்கிட்டு சாவது மாதிரி உலகத்துல எந்த நாட்டிலையும் வழங்கிடாது யாரு யாரு லெலினும் புரட்சியால ஸ்டாலினும் புரட்சியாள எப்படி இருக்கு மாசத்துங்கும் ஹோசிமனும் சந்திரபோஸும் புரட்சியாளன் பகத்சிங்கும் புரட்சியாளன் என் தலைவன் இந்த பதவிகளும் இந்த புரட்சிங்கிற சொல்லுக்கு வந்த வறட்சி இருக்கிற சாமி உலகமாக கொடுவேன் உலகமாக கொடுவேன் தமிழ் இன மக்கள் தங்கள் இன வரலாற்று இன